இந்திய அரசியலமைப்பின் ஆர்டிகிள் அறுபத்தி ஒன்பது என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். துணை ஜனாதிபதியின் பதவியேற்பு உறுதிமொழி பற்றி பேசுகிறது. துணை ஜனாதிபதி பதவியை ஏற்கும்போது, அவர் ஜனாதிபதியின் முன்னிலையில் சத்தியம் அல்லது உறுதியுரை செய்து பதவியேற்க வேண்டும். இந்த சத்தியம் எங்கு, யாரிடம் செய்ய வேண்டும் என்றால், ஜனாதிபதியின் முன்னிலையில் (Formal Ceremony) நிகழ்நிலை சபை முறையில் சத்தியம் எடுக்கப்பட வேண்டும். சத்தியம் அல்லது உறுதிமொழி சொல்வது என்ன? இந்திய அரசியலமைப்பின் மூன்றாவது அட்டவணையில் உள்ளது. அவை: நான், கடவுளின் பெயரால் சத்தியம் செய்கிறேன். சட்டத்தால் நிறுவப்பட்ட இந்திய அரசியலமைப்பின் மீது உண்மையான நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் கொண்டிருப்பேன் என்றும், நான் ஏற்கவிருக்கும் கடமையை உண்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் மனதார உறுதியளிக்கிறேன். இறுதியாக அறுபத்தி ஒன்பது என்பது துணை ஜனாதிபதி பதவியேற்கும் போது சத்தியம் எடுக்க வேண்டியது கட்டாயம். அது ஜனாதிபதியின் முன்னிலையில் செய்யப்பட வேண்டும் என்பதையும், அந்த சத்தியத்தின் உள்ளடக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் தெளிவாக கூறுகிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.